கதை தலைப்பு: அரண்மனையின் இரத்த சொந்தம். காலம் 1732. இடம்: தென்னிந்தியாவின் பழங்கால சிவகிரி அரண்மனை.
முதற் பகுதியில் சிவகிரி என்பது செல்வச் செழிப்பும் வீரமும் நிறைந்த ஒரு சின்ன ராஜ்யமாக இருந்தது. அந்த அரண்மனையை ஆண்டது மகாராஜா வீரசிங்கன். ஆனால் அவருடைய இரகசியம் ஒன்று யாருக்கும் தெரியாமல் இருந்தது. அவர் தன் சகோதரியை அரசியலுக்காக கொன்றுவிட்டார். அந்த கொலை அரண்மனையின் கீழ் இருந்த பசுமை கிணற்றில் நிகழ்ந்தது. அந்த நாள் முதல் அந்த இடத்தில் அசாதாரணமான சத்தங்கள், இரவில் பாவாடை சத்தம், குழந்தை அழுகை, யாருமில்லாத இடத்தில் பாதையிலேயே செருப்புச் சத்தங்கள் என பரவலாக பேசப்பட்டது. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத ஒரு நாள் அந்த பேய் திரும்பி வந்தது. இரண்டாம் பகுதியில் 2023 சிவகிரி அரண்மனை பாரம்பரிய அருங்காட்சியகமாக மாறியது. அங்கு வந்த வரலாற்று மாணவி கீதா பாழடைந்த அரண்மனையின் மர்மங்களை ஆராய வந்தவள். அவள் அந்த கிணற்றை திறந்த போதுதான் துவங்கியது உண்மையான பயங்கரம். தன்னுடன் பேசும் ஒரு குழந்தை குரல், இரவில் தான் தூங்கும் அறையில் திரும்பத் திரும்ப மறைந்து பிழைக்கும் ஒரு பெண் உருவம். அவள் கண்களில் மெல்ல மெல்ல வெளிச்சம் குறைந்தது. அவளின் உருவமே மாறத் துவங்கியது. கீதை ஒருபோதும் அரண்மனையிலிருந்து வெளியே வரவில்லை. மூன்றாம் பகுதியில் அரண்மனைக்கு வந்த யூடியூப் மர்மவியல் குழு கீதாவின் காணாமற் போன வழியை பின்தொடர ஆரம்பித்தனர். அங்கு அவர்கள் தெரிந்து கொண்டனர், அந்த அரண்மனையில் ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் ஒருவரை அந்த பேய் பலி கொள்கிறது. அந்த பேய் வேறு யாரும் இல்லை, மகாராஜாவின் சகோதரி வீரமல்லி, கொடூரமாக கொல்லப்பட்ட பெண். அவளுடைய ஆன்மா அந்த அரண்மனையை விட்டு புறப்படவில்லை. அவள் உணர்ந்தது, இந்த உலகத்தில் நியாயம் கிடைக்காமல் தன் உயிர் போனது. தன்னிடம் இழைக்கப்பட்ட துரோகத்திற்கு பழிவாங்க அவள் இன்னும் உயிரோடு போல் வசிக்கிறாள். இறுதியில் அரண்மனை இப்போது மூடப்பட்டுள்ளது. அதன் வாசலில் ஒரு வார்த்தை மட்டும் எழுதப்பட்டுள்ளது. இங்கே நியாயம் இன்னும் காத்திருக்கிறது, இரத்தம் வடிவில்.